கர்த்தராகிய இயேசுவின் திருநாமத்தில் வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில மறுபடியும் ஒரு வேத வினாவிடை பகுதியிலே சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நூற்று தொண்ணூற்றி ஆறாவது வேத வினாவிடை பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதி தலைப்பு சிறிய சரித்திரம் பெரிய பாடம். வேதாகமத்திலே அநேகருடைய சரித்திரம் ரொம்ப சுருக்கமாக இருப்பதை பார்க்குறோம். ஆனால் அந்த சரித்திரத்தின் மூலமாக மிகப்பெரிய பாடங்கள் நமக்கு இருக்கிறதை நாம் அறிகிறோம். அந்த வகையிலே சிறு சரித்திரம் பெரிய பாடம் என்ற தலைப்பின் கீழாக வேத வினாவிடை பகுதியை நம்ம படிக்க போகிறோம். நான் அந்த பாடத்தை மாத்திரம் சொல்லுவேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு விசுவாசம் அப்படின்னு சொன்னா நீங்க ஆபிரகாம் சொல்லுவீங்க. விசுவாசம் அப்படிங்கிறது பாடம். அந்த நபர் யார் அப்படின்னு சொன்னா ஆபிரகாம். ஆபிரகாமுடைய சரித்திரம் பெரிய சரித்திரம். இருந்தாலும் நம்ம படிக்க போறது சிறு சரித்திரம் பெரிய பாடம். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? முதலாவது கேள்வி, ஜெபத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நான் சொல்ல போறது அனைத்துமே சிறு சரித்திரம், சரிங்களா? சிறு சரித்திரம். இவருடைய பெயர் வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய ஜெபம் மேன்மையாக பேசப்படுகிறது. சிறு சரித்திரம் பெரிய பாடம். இவரை போன்று வேதாகமத்தில் யாரும் ஜெபித்ததில்லை. இவருடைய ஜெபம் ஒரு வல்லமையான ஜெபம். இவரை பற்றி அதிகமாக வேதம் பேசவில்லை, சிறு சரித்திரமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஜெபத்திற்காக ஒரு பெரிய பாடமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். யார் இவர்? பெரும்பாலான பதில்கள் அனைத்தும் நம்ம வேறு விதமாக வேத வினாவுடைய பகுதியில் நம்ம கேட்டிருப்போம். அநேக கேள்வியினுடைய பதில்கள் ஏற்கனவே படித்தவர்களை பற்றி தான் இருக்கும். சிறு சரித்திரம் பெரிய பாடம். ஜெபத்திற்கு எடுத்துக்காட்டான ஒரு நபர் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், இவரை போல ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய ஜெபத்தை படிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு தோன்றும், இவரை போல நம்ம ஜெபித்தா நலமா இருக்குமே அப்படின்னு தோணும். அப்படி ஜெபித்த மனிதர் யார்? இவருடைய சரித்திரம் சுருக்கமான சரித்திரம் தான். ஓகே, விடை என்பது யாபேஸ். யாபேஸ் எப்படி ஜெபம் பண்றாரு? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து எல்லையை பெரிதாக்கும், தீங்கு என்னை அணுகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஓகே, முதலாவது கேள்வி சிறு சரித்திரம் பெரிய பாடம் என்பதில் முதலாவது கேள்விக்கான விடை யாபேஸ். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோமா? உலக ஆசையின் ஆபத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நம்ம படித்துக் கொண்டிருக்கிற வேத வினாவிடை பகுதியில சிறு சரித்திரம் பெரிய பாடம் அப்படின்னு சொன்னா நல்ல உதாரணங்களும் கெட்ட உதாரணங்கள் ரெண்டையும் தான் நம்ம படிக்க போறோம், சரிங்களா? உலக ஆசையின் விபரீதத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இவருடைய பெயர் வேதாகமத்தில் குறிப்பிடப்படலை, ஆனா இவங்களை பற்றி அதிகமாக சொல்லப்படலை.
உலக ஆசை, அதனுடைய விபரீதம் என்ன அப்படிங்கிறத இவங்களுடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ளலாம். இவருடைய கணவர் மூன்று எழுத்து பெயருடையவர். இவருடைய கணவர் மூன்று எழுத்து பெயருடையவர். அப்படின்னா கண்டுபிடிங்களா பார்க்கலாம். உலக ஆசையினுடைய விபரீதத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. பழைய ஏற்பாடு தான், ஆதியாகம புத்தகத்திலாம் படிக்கிறோம். உங்களுடைய பெயர் கொடுக்கப்படலை, ஒரு பெண்மணி. ஓகே, விடை என்பது லோத்துவின் மனைவி. சோதோம் கொமோரா பட்டணத்துல திரும்பி பார்த்து உப்பு தூண் ஆனாங்க பார்த்தீங்களா, தேசம் அழியும் பொழுது லோத்துவின் மனைவி என்பது விடை. மூன்றாவது கேள்வி சொல்லுமா? சிறிய சரித்திரம் பெரிய பாடம். இந்த மனிதன் நீதிமான் என்று வேதம் சொல்கிறது. இந்த மனிதன் நீதிமான் என்று வேதம் சொல்கிறது. ஒரு தைரியமுள்ள மனுஷன், ஆண்டவருக்காக ஒரு பெரிய காரியங்களை செய்தவர், ஒரு தைரியம் உள்ள மனுஷன். யார் இவர்? இவருடைய பேர்ல இன்னொரு பேர் இருக்குது. இவர் புதிய ஏற்பாட்டு நபர். பழைய ஏற்பாட்டுல இவருடைய பேர்ல இன்னொரு பேர் இருக்குது. இந்த மனிதர் யார்? சிறு சரித்திரம் தான், ஆனா பெரிய பாடம். ஆண்டவருடைய மரணத்துக்கு பின்பு அதிகாரிகளிடத்துல போய் ஆண்டவருக்காக பேசினவர், ஆண்டவருடைய சரீரத்துக்காக ஒரு தைரியம்தான். தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்த மனுஷன் அப்படின்னு சொல்லி இவரை பத்தி சொல்லப்பட்டுள்ளது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை என்பது யோசேப்பு, அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு. ஒரு சிறிய சரித்திரமாக தான் இவருடைய சரித்திரம் வேதாகமத்தில் இருக்கிறது, ஆனால் பெரிய பாடம். இந்த யோசேப்பு பிலாத்துவினிடத்துல போய் இயேசுனுடைய சரீரத்தை கேட்டதையும் அடக்கம் பண்ணுவதற்கு உதவி செய்ததையும் நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு. இதுதான் மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி சொல்லுவோமா? பெட்டியின் ஆசீர்வாதம். பெட்டியின் ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்ற அனுபவத்தை நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அதுக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய பிரமாணம். இந்த சாட்சியின் பெட்டியை, உடன்படிக்கை பெட்டியை வைத்து ஒரு நபர், இவருடைய சரித்திரம் சுருக்கமான சரித்திரம், ஆனால் பெரிய பாடம். இவர் வீட்டில் அதனால கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை பற்றியும் நம்ம வாசிக்கிறோம்.
ஒரு புறஜாதியானுடைய வீட்டில் தேவனுடைய பெட்டி வைக்கப்பட்டது, அதனால் அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அந்த மனிதனுடைய வீடு யார்? அது யார் அந்த மனிதன்? உடன்படிக்கை பெட்டி. தேவனுடைய பிரமாணம் நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும், ஆசீர்வாதம் உண்டு. உடன்படிக்கை பெட்டி இருந்த வீடு. விடை என்பது ஓபேத் ஏதோம். ஓபேத் ஏதோம் இவருடைய வாழ்க்கை சரித்திரம் சுருக்கமாக வேதாகமத்தில் உள்ளது. ஆனால் ஒரு பெரிய பாடம். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி தன்னுடைய வீட்டிலே வைத்து காக்க வேண்டும் என்று பிரயாசப்பட்ட மனிதன் ஓபேத் ஏதோம். ஓகே, ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? இயேசுவின் மரணத்தின் போது அவருக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் யாருமே அவர் பக்கத்தில் இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க. ஆனால் ஒரு மனிதன் அவர் பக்கத்தில் வந்ததை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு ஆச்சரியமான பாடம். எல்லாரும் கூட இருந்தவங்களாம் போயிட்டாங்க, இந்த மனிதன் தைரியமா வரார். சிறிய சரித்திரம், பெரிய பாடம். ஆண்டவர் படுகிற பாடுகளில் பங்கு பெற்ற ஒரு மனிதன். பார்த்தீங்களா? எவ்வளவு நெருக்கமா இருந்தவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஆனா இவர் ஒரு அந்தரங்க சீசனா இருந்திருக்கிறாரு. அதனால ஆண்டவரை பார்க்கணும் அப்படின்னு வந்திருக்கிறாரு. அவருடைய சிலுவை பாடுகளில பங்கு பெற்ற ஒரு மனிதன். யார் இவரு? இவரை பத்தி ரொம்ப வேதாகமத்தில் சொல்லப்படல, சுருக்க சரித்திரம் தான், ஆனா பெரிய பாடம். சிரேனே ஊரானாகிய சீமோன். சிரேனே ஊரானாகிய சீமோன் ஆண்டவருடைய சிலுவையை சுமப்பதற்கு ஒத்துக்கொண்டவன். ஆண்டவர் பார்த்துக்கிட்டே போனதுனால இந்த சீமோனை பிடித்து சிலுவையை சுமப்பதற்கு அழைத்தார்கள். அவனும் அதற்கு ஒத்துக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். சிலுவை சுமந்த இந்த சீஷன் சிரேனே ஊரானாகிய சீமோன். ஓகே, இந்த நாளின் ஆறாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஒரு பெண்மணியாய் இருந்து கொண்டு இவ்வளோ ஒரு தைரியம். ஒரு பெண்மணி, அதுவும் அந்த பெண்மணிக்கு இருந்த பேரு மோசமான பேரு. ஆனா பாருங்க, ஒரு நல்ல ஒரு விசுவாசத்துக்கு எடுத்துக்காட்டாக இருந்திருக்காங்க. பெரிய சரித்திரம் அல்ல, சுருக்க சரித்திரம் தான் இந்த பெண்மணியுடைய சரித்திரம். விசுவாச வீரர்களின் பட்டியலில் இவங்களும் வராங்க. சுருக்க சரித்திரம், பெரிய பாடம்.
தனித்து நின்ற ஒரு பெண்மணி, அதே போல தனியாகவும் காப்பாற்றப்படுறாங்க. இது யாரு? விடை என்பது ராகாப். அந்த எரிகோ இடிக்கப்படும் பொழுது இந்த சகோதரி காப்பாற்றப்பட்ட அனுபவம். ஏனென்றால் அவள் ஆண்டோடைய பிள்ளைகள் வேவு பார்க்க வரும் பொழுது அவர்களை காப்பாற்றியவள். சரிங்களா? ராகாப் என்ற ஒரு பெண்மணி. இந்த பெண்மணியுடைய சரித்திரம் சுருக்கமாக வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மிகப்பெரிய பாடம், விசுவாச வீரர்களின் பட்டியலில் இடம்பெற்ற ஒரு சகோதரி. ஓகே, ஏழாவது கேள்வி செல்வோமா? இந்த பெண்மணிக்கு வேதாகமத்தில் பேர் சொல்லப்படவில்லை. சரிங்களா? சோதனையை தாங்க முடியாத பெண்மணி, மறுதளித்த பெண்மணி, ஒத்துப்போகாத பெண்மணி, விசுவாசத்தோடு ஒத்துப்போகாத ஒரு பெண்மணி. இவருடைய கணவருக்கு ரெண்டு எழுத்து பெயர். இதுக்கு மேல எளிதான க்ளூ சொல்ல முடியாது. கணவனுக்கு ரெண்டு எழுத்து பெயர். பின்வாங்கி போகிற சூழலுக்குள் வந்த இந்த பெண்மணி ஒரு தவறான முன்மாதிரி. விடை என்பது யோபுவின் மனைவி. நீர் தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொன்ன அந்த பெண்மணி யோபுவினுடைய மனைவி என்று பார்க்கிறோம். ஓகே, எட்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். எட்டாவது கேள்வி, எஜமானுக்கு உண்மையாக இருந்தவன், ஆனால் எஜமான் இவனுக்கு உண்மையா இல்லை. எஜமானுக்கு உண்மையாக இருந்த ஒரு மனிதன், பழைய ஏற்பாடு. ஆனால் அந்த எஜமான் இவனுக்கு உண்மையா இல்லை. எஜமான் என்றால் வேறு வார்த்தை நீங்க போட்டு பாருங்க. சரிங்களா? ஒரு சுருக்க சரித்திரம், ஒரு பெரிய பாடம். இந்த மனிதனுக்காக அவனுடைய மனைவி இளவு கொண்டாடினதாக வேதத்தில் வாசிக்கிறோம். நல்ல ஒரு மனிதன், சுருக்க சரித்திரம் கொண்ட மனிதன், பெரிய பாடம் இவர் மூலமாக. தன்னுடைய எஜமானுக்கு அவர் துரோகம் செய்யவில்லை, எஜமான் அவருக்கு துரோகம் செய்தார். எந்த மனிதனும் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு காரியம் இவனுக்கு செய்யப்பட்டது. ஓகே, விடை என்ன? உரியா. உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை அடைவதற்காக தாவீது செய்த காரியம். அப்படித்தானே? உரியா அவனுடைய சரித்திரம் சிறிய சரித்திரம், ஆனாலும் கூட ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஒரு நபராக இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு சூதுவாது இல்லாத ஒரு மனிதன், சூதுவாது இல்லாத ஒரு மனிதன். ஓகே, இந்த நாளின் ஒன்பதாவது கேள்வி செல்வோம். சிறு சரித்திரம் பெரிய பாடம். இந்த மனிதனுக்கு இப்படி முடிவு வர வேண்டுமா என்றுதான் நினைக்க தோணும். இந்த மனிதனுக்கு இப்படி ஒரு முடிவு வர வேண்டுமா? அப்படி என்ன இந்த மனிதன் குற்றம் செய்தான்?
எதற்கு இவனுடைய வாழ்க்கையில் இப்படி அனுமதிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கும். ஒரு சுருக்க சரித்திரம், ஒரு பெரிய பாடம் பழைய ஏற்பாட்டில். பொதுவாக இந்த உலகத்தில் தீமைகள் மேலோங்கும் பொழுது யாருக்குமே அதை புரிந்து கொள்ள முடியாது. கசப்பாக இருக்கும். துன்மார்க்கர் செழிக்கும் போதோ துன்மார்க்கர் நல்லவர்களை அழிக்கும் போதோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல தான் இது ஒரு சம்பவம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். நல்ல ஒரு மனிதர், பாவத்தில் விழுந்த பெற்றோர்கள், இந்த மனிதன் பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கிறார். விடை என்பது ஆபேல். ஆபேல் பாருங்க, ஆண்டவருக்கு உகந்த காணிக்கை செலுத்தினான். காயின் பொறாமையினால தம்பியாய் ஆபேலை கொன்னு போட்டான். ஆபேல் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த நாளின் பத்தாவது கேள்வி, சிறு சரித்திரம் பெரிய பாடம் என்ற தலைப்பின் கீழாக பத்தாவது மற்றும் கடைசி கேள்விக்கு நாம் வந்துவிட்டோம். இயேசுதாமே இவங்களை குறித்து சாட்சி கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் உலக பார்வைக்கு அப்பாற்பட்டது. நாம பார்த்துருந்தோம்னா அப்படி சாட்சி சொல்லியிருக்க மாட்டோம். ஆனா உலக பார்வைக்கு அப்பாற்பட்டு இந்த அம்மா ஆண்டவர் பார்வையில விசேஷத்த பேரை பெறாங்க. அதாவது ஆண்டவரால் பாராட்டப்படுறாங்க. யார் இவங்க? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கொடுத்தலுக்கு உதாரணமான ஒரு ஸ்திரீ. ஓகே, ரெண்டு காசுகள் போட்ட அந்த ஏழை விதவை அந்த காணிக்கை பெட்டியில காணிக்கை போட்டதை ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு. இந்த சகோதரி, இந்த விதவை, ஏழை விதவை போட்ட காணிக்கையும் ஆண்டவர் பார்க்குறாரு. தன்னுடைய ஜீவனத்திலிருந்து அவங்க எடுத்து போட்டாங்களாம். பார்த்தீங்களா? அப்படி என்றால் விடை இந்த ஏழை விதவை, காணிக்கை செலுத்திய ஏழை விதவை. இந்த நாளில் சிறு சரித்திரம் பெரிய பாடம் என்ற தலைப்பின் கீழாக நம் வேதாகமத்தை படித்தோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். என்னுடைய யோசனையின்படி இப்படிப்பட்ட கேள்விகளை நான் எடுத்திருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் பல பேருடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியும் சொன்னால் நீங்களும் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்முடைய வேத வினாவிடை நிகழ்ச்சியில பங்கு பெறுங்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அநேக வீடியோக்களை வெளியிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.